Anti dumping duty கேள்விப்பட்டிருப்பீங்க. கேள்விப்படாதவங்களுக்கு ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குறேன். அதாவது பல்வேறு பொருட்களுக்கு இறக்குமதி வரி நாம் விதிக்கிறோம். திடீர்னு ஒரு சில பொருட்களுக்கான இறக்குமதி வரி வந்து அதிகமாக மத்திய அரசால் உயர்த்தப்படும். கண்ணாபின்னான்னு ஏற்றிடுவாங்க, நூறு பர்சன்டேஜுக்கு மேலே ஏற்றிடுவாங்க. ஸோ அப்படி ஏற்றப்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், அந்த பர்டிகுலர் பொருளை நம்ம நாட்டில் வெளிநாடு டம்ப் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டி தான். ஸோ இது வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன் வழிகாட்டுதலோட இந்த நடைமுறை வந்து எல்லா நாடுகளாலையும் கடைபிடிக்கப்படுது. போன வாரம் பார்த்திங்கன்னா மத்திய அரசு மூணு பொருட்களுக்கு ஆன்டி டம்பிங் டியூட்டியை வந்து உயர்த்திருக்காங்க. ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா hydraulic Rock breaker. இது வந்து பழைய காலத்து வீடுகள், சுவர்கள், கட்டிடங்கள் இடிக்கிறதுக்கு, அகழ்வாராய்ச்சி பண்ணுறதுக்கு, சுரங்கம் தோன்றதுக்கெலாம் வந்து இந்த ஹைட்ராலிக் ராக் பிரேக்கரை நாம் வந்து யூஸ் பண்ணுவோம். சைனாவிலேருந்து கொரியாவிலேருந்து இதை நம்ம இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதனோட டியூட்டி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நூற்றி அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதமாக உயர்த்திருக்காங்க. இந்த நூற்றி அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் டியூட்டின்றது சிஐஎஃப் ப்ரைஸில் கால்குலேட் பண்ணப்படுது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த anti dumping duty உயர்வு அப்படின்றது அடுத்த அஞ்சு வருஷ காலத்துக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா electrolytic tinplate. இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த உணவுப் பொருட்களை பேக் பண்ணக்கூடிய டின் பிளேட். இது நமக்கு இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா இந்த பெப்சி, கோக்கெல்லாம் டின்னில் வரும் இல்லைங்களா, சில பீர்லாம் வந்து டின்னில் வரும். ஸோ அந்த மாதிரி பேக் பண்ணக்கூடிய அந்த டின் வகைகளை நாம் சைனாலேருந்து அதிகமாக இறக்குமதி பண்ணுறோம். குறிப்பாக தொண்ணூற்றி ஒம்பது மில்லிமீட்டர் மற்றும் எழுபத்தி மூணு மில்லிமீட்டர் அளவுள்ள அந்த பர்டிகுலர் டின் பிளேட்டுக்கு வந்து டியூட்டி பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி நாற்பத்தி ஓரு டாலராக உயர்த்தப்பட்டிருக்குது லட்சத்துக்கு. ஓகே, இதே மாதிரி டியூட்டி அதிகமாக விதிக்கப்பட்ட மற்றொரு பொருள் என்ன அப்படின்னா டெலஸ்கோபிக் சேனல் ட்ராயர் ஸ்லைடர். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மாதத்துக்கு இந்த டியூட்டியை வந்து போட்டிருக்காங்க. மிச்ச ரெண்டு பொருளுக்கும் அந்த ஆன்டி டம்பிங் டியூட்டிங்கிறது அஞ்சு வருஷத்துக்கு அமலில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டெலஸ்கோபிக் சேனல் ட்ராயரோட டியூட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டன்னுக்கு அறநூற்றி பதினாலு டாலர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது வந்து குறைந்தபட்ச காலம்தான், ஒரு ஆறு மாத காலத்துக்கு தான் வந்து இந்த டியூட்டி வந்து அமலில் இருக்கும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு சொல்லியிருக்காங்க.
ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போயிட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போயிட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேடு பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.